அது எப்படி ஒருத்தன் மாறு வேஷத்தில் வந்து என் வீட்டில் வந்து என்னை ஏமாற்றி என்னுடைய தங்கையை கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு அப்படியே கண்களில் நெருப்பு எழ குதிக்கிறார். அப்போ கிருஷ்ணர் சொல்கிறார், அண்ணா இப்படி யோஜனை பண்ணணும், நமக்கு இந்த யாதவ குலத்தில் அவளுக்கு சிறந்த அழகனா ஒத்தனையும் தேட முடியாது, அவளுக்கோ அர்ஜுனனை பிடிச்சிருக்கு. ஆகையினால என்ன பண்ணுவோம், பின்னால் நமக்கு ஒரு உறவுனால நல்ல பலம் வேணும். அந்த உறவுனால பலம் துரியோதனனால கிடைக்காது. இந்த பஞ்ச பாண்டவாளுடைய உறவு நமக்கு இருந்தால் நமக்கு பிற்காலத்துக்கு நல்லது, நீங்கள் சாந்தி அடையணும்னு சொன்னதுனால சாந்தி அடைஞ்சு சுபத்ராவை அர்ஜுனனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. இந்த அர்ஜுனனுக்கும் சுபத்ராவுக்கும் பிறந்த பையன்தான் அபிமன்யு. மகாபாரத போர்ல சக்கரவியூகத்துல மாட்டிண்டாங்கிறத விட அவன் எப்பேற்பட்ட வீரன் அபிமன்யு அப்படிங்கிற பொழுது அந்த அந்த பேருக்கு உண்டான மகிமை அர்ஜுனனுடைய புத்திரன். ஒரு ஒரு புத்திரனும் அப்படியே வலிமை வாய்ந்தவர்களாக, பப்ருவாகனனும் சரி, அந்த முதல்ல சித்ராங்கதாவுடைய பப்ருவாகனன் மகன், உலூப்பியோட மகன் அரவான், இவனுக்கு அபிமன்யு. ஆக மூணு ரத்தனம் மாதிரி பிள்ளைகள். திரௌபதிக்கு இல்லையானா உப பாண்டவர்கள்னுட்டு திரௌபதிக்கும் அர்ஜுனனுக்கும் ஒரு மகன் உண்டு. ஆக நாலு மனைவியருக்கும் நாலு அற்புதமான பிள்ளைகளை பெற்றான் அர்ஜுனன். அர்ஜுனனை போல அழகும் இல்லை, வில்லுக்கு அர்ஜுனன் அப்படிம்பாங்க, வில்லுக்கு விஜயன். ஒரு வில் அப்படின்னு சொன்னாலே காண்டீபம் அப்படின்னாக்கா அது அவனுடைய வில்லுக்கு உண்டான பெருமை. அவனுக்கு பாசுபத அஸ்திரம் வாங்கின போது கூட இந்த காண்டீப ஒரு மேஜர் ரோல் இருக்குது அதில். இப்போ சுபத்ராவை தான் அர்ஜுனனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு கிருஷ்ணர் நிச்சயிச்சார். தன்னுடைய தங்கையை தனக்கு அன்புக்கு பாத்திரமானவனுக்கு கொடுக்கணும்னுட்டு. ஏற்கனவே அவனுக்கு மூணு கல்யாணம் ஆயிடுத்துன்னு தெரிஞ்சும் தன்னுடைய தங்கையை கொடுக்கணும்னு நினைச்சா இவனை விட வேற ஆளு கிடைக்க மாட்டாங்க. அப்பேற்பட்ட வீரன் மட்டுமில்ல, அப்பேற்பட்ட அழகன் மட்டுமில்ல, என்கிட்ட ரொம்ப பிரியமானவன், எனக்கு ஆப்த நண்பன். தன்னுடைய நண்பனுக்கு தன்னுடைய தங்கையை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு அவர் நினைச்சதுல தப்பு இல்லை. எவ்வளோ பெரிய நண்பன்! நமக்கு மகாபாரதத்தில் பார்த்தோம்னாக்க ஒரு ஒரு இடத்துலையும் பார்த்தா நீ மலைக்காத, நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு சொல்லி ஒரு ஒரு இடத்துலையும் அர்ஜுனனை யாருமே நோபடி let him down. இப்போ நீங்கள் அந்த கதையை படிச்சுட்டே வரப்பொழுது எல்லாரும் அர்ஜுனனை சப்போர்ட் பண்ணுவாளே தவிர யாருமே அவனை வந்து ஆஹா அவன் சரியில்லை அப்படின்னு சொன்னதில்லை. காரணம் அவனுடைய குணநலன்கள். அழகன் மட்டும் இல்லை, அழகு மட்டும் இருந்தால் போராது, வீரம் மட்டும் இருந்தால் போராது, நல்ல பண்புகள் இருக்கணும். ஆனால் இவன் தான் கிருஷ்ணருக்கு ரொம்ப க்ளோஸ், தன்னை விட்டால் யாரையுமே அவன் ஃப்ரெண்டுன்னு சொல்ல மாட்டான், சகா என்னுடைய அருமையான தோழன் சொல்ல மாட்டான் அப்படிங்கிறது கொஞ்சமாக மனசில் முதல்ல இருந்தது. அப்புறம் அது வந்து என்னை விட்டால் வேற யார் ஃப்ரெண்டு கிருஷ்ணருக்கு, நான் தான் க்ளோசஸ்ட் அப்படிங்கிற எண்ணம் வரும்பொழுது ஒரு நாளைக்கு கிருஷ்ணரோட அர்ஜுனன் போயின்னு இருக்கான், காட்டில் போயின்னு இருக்கான். போகும்போது சந்தியா வேளை, சாயங்கால நேரத்தில் சந்தியாவந்தனம் பண்ணுறதுன்னு ஒரு வழக்கம் உண்டு. சந்தியாவந்தனம்ங்கிறது எங்கே நீர்நிலை இருக்கோ அங்கே தண்ணி எடுத்து விட்டு அந்த இறைவனை நினச்சி அந்த வந்தனம்னாக்க பூஜை, சந்திகால வேளையில் செய்கின்ற பூஜை செய்கிற போது அவன் என்ன சொல்கிறான், கிருஷ்ணா நான் எப்பேற்பட்ட பாக்கியசாலி பாத்தியா, என்ன திடீர்னு அப்படி சொல்கிற அப்படின்னா, நீ என் கூடவே இருக்க, நான் எங்கேயும் போய் தெய்வத்தை தேட வேண்டாம், இதோ இங்கே ஒரு நதி ஓடின்னு இருக்கு, இந்த தண்ணியை கொண்டு வந்து உன்னுடைய பாதார விந்தத்தில் விட்டு நான் இங்கேயே அதை எனக்கு புரோட்சணை பண்ணிட்டு நான் அப்படியே டைரெக்டாக தெய்வத்துக்கே நான் பூஜை பண்ணக்கூடிய பாக்கியம் என்னை விட்டால் யாருக்கு இருக்குது அப்படின்னு சொன்னபோது கிருஷ்ணர் கொஞ்சம் கண்ணை மூடிண்டாராம். அதாவது நம்ம மேலே அர்ஜுனனுக்கு இவ்வளவு பக்தியான அவன் நினைக்கிறான்னு அர்ஜுனன் நினைச்சான். ஆனால் அவர் அப்படி, அர்ஜுனா உனக்கு வருதா வாசனை அப்படின்னாராம். ஆமா, என்ன இப்படி ஒரு வாசனை திடீர்னு அப்படின்ன பொழுது அங்க பார் அப்படின்னு கேட்டால், இவங்க ஒரு நதிக்கரையில் ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்காங்க. திடீர்னு நதி வெள்ளத்தோட வண்ண வண்ண மலர்கள் அப்படியே கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா அப்படியே கிலோ கணக்கில் அப்படியே மிதந்து வந்துட்டு இருக்கிறது. ஒரு ஒரு பூவும் அப்பேற்பட்ட வண்ணங்கள், அப்பேற்பட்ட வாசனை. புரியவே இல்லை. இந்த காட்டுல இத்தனை மரங்கள் இருக்கு, எந்த பூவும் இந்த மாதிரி இல்லையே, இது எங்க இருந்து கிருஷ்ணா, இது என்ன உன்னோட மாயமாங்கிறான். எனக்கே தெரியலையே, நீ என்னமோ சந்தியாவந்தனம் பண்ணணும்னு, சரி என் பாத பூஜை பண்ணணும்னு பண்ணுன்னு சொன்னேன், ஆனா இது என்னப்பா இப்படி வாசனை அடிக்கிறதுன்னு போது அவன் பார்க்குறான், இன்னும் அடிச்சுன்னு வந்துன்னு இருக்கு, இந்த கொடியிலேருந்து அந்த கொடி போயிட்டே இருக்கு. இந்த பூக்கள், பூக்களோட வாசனை தாங்கலை. கடைசியில் அர்ஜுனன் கேட்குறான், கண்ணா இது என்ன மாயம் அப்படிமா. இல்லை, நீ தானே என் மேலே ரொம்ப பக்திமான், நீ தானே எனக்கு ரொம்ப க்ளோஸு, வேறு யாருமே எனக்கு ரொம்ப நெருங்கினவா இல்லை இல்லையா அப்படின்னு நீ நினச்சிட்டு இருக்க. இது யார் போடுற பூ தெரியுமா? உன்னுடைய அண்ணன் பீமன். என்னது, நீ எனக்கு முன்னால் இருக்க, நான் உன் காலில் பூ போட்டேன்னாக்க அர்த்தம் இருக்கு, அவன் எங்கேயோ இருந்து என்ன பூ போடுறான்? அர்ஜுனா, பக்திக்கு நேரதான் ஒரு சிலை தான் இருக்கணும், அந்த அர்ச்சாவதார மூர்த்தி தான் இருக்கணுங்கிறது இல்லை. மனசுல அவன் என்ன நினைக்கிறான், கிருஷ்ணா அப்படின்னு நினைக்கிறான். அவனா ஒரு பூ உற்பத்தி பண்றான். அதாவது ரோஜா பூ இல்லை, அது மல்லிப்பூ இல்லை, அவனோட மனசுலேருந்து மானச மலர்கள். மானச புஷ்பம்ங்கிறது எந்த வண்ணத்துல வேணா இருக்கலாம் இல்லையா? இப்போ நீங்கள் கண்ணை மூடிண்டு எனக்கு ஒரு பட்டம் வேணும்னு நினைக்கிறீங்க, நான் என்ன நினைப்பேன், பேந்தாவாலா பட்டம் நீல கலர் பச்சை கலரில் வால் இருக்கணும்னு நான் நினைப்பேன். நீங்கள் வேறு கலரில் நினைப்பீங்க. அப்படி பட்டமே இருக்காது. ஆனால் நம்ம மனசு என்ன சொல்லும், இந்த கலரில் இருக்கலாங்கிற போல. பீமன் என்ன பண்ணுறான், தன்னுடைய மானச புஷ்பம் அப்பேற்பட்ட வாசனை உள்ள மலர்களை நான் கண்ணனுடைய பாத கமலங்களில் அர்ப்பணிக்கிறேன் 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 அப்படியே பூ பூவா அள்ளி அள்ளி போட்டுருக்கான். அந்த பூக்கள் தான் இங்கே வருது அப்படின்ற போது அர்ஜுனன் என்ன புரிஞ்சுட்டானா, நம்ம தான் கடவுளுக்கு ரொம்ப க்ளோஸு நம்ம நினைக்கிறோமே, அங்கே எங்கேயோ இருந்து கொண்டு பீமன் பண்ணுற பூஜையை இவன் எவ்வளோ அழகாக அந்த கிருஷ்ணர் ஏற்றுக்கிறார். ஆக மொத்தம் பக்தி அல்லது நட்பு, இறைவனோடு தாஸ்யம், ரொம்ப பணிவாக இருக்கிறது, சக்கியம் தோழமை. இந்த அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணனுக்கும் ஏன் அப்படி ஒரு பாந்தவியம்? இப்போ பீமனுக்கு பக்தி இருந்தது, ஆனால் இந்த பாந்தவியம் எதுக்கு அப்படின்னு கேட்டால் உள்ள ஒரு தத்துவம் இருக்கு. இவன் நரன், அவன் நாராயணன். நர நாராயணன் அப்படிங்கிற தத்துவத்தை நமக்கு காட்டுறதுக்காக தான் இப்போ ஏற்பட்ட இதிகாசங்கள், புராணங்கள், அதிலேருந்து கதைகள், அடுத்து அடுத்து பல விஷயங்கள் நம்ம கேட்குற பொழுது அது உள்ளுக்குள்ளே இருக்கிற அர்த்தத்தையும் சேர்த்து தெரிஞ்சிட்டோம்னாக்க நமக்கு மட்டும் பெனிஃபிட் இல்லை, அடுத்து நீங்கள் எல்லாருக்கும் சொல்லணுமே இந்த கதைகளை. அதுக்கு தான். வணக்கம்.